இப்பொழுது திருமாவளவனே, நீங்கள் பட்டியலினத்தை சார்ந்த எங்களுக்கு பட்டியலினத்திற்கென்று ஒதுக்கப்பட்ட தொகுதிகளை மட்டும்தான் தருவீர்கள் என்றால் அது என்ன நியாயம்? அவர் கலைஞரிடமே முட்டி மோதி பார்த்தார். பட்டியலினத்திற்கென்று ஒதுக்கப்பட்ட தொகுதிகளைத்தான் உங்களுக்கு தர முடியும் என்று கலைஞரை உறுதிபட சொன்ன பிறகு வேறு வழி இல்லாமல் இருந்தார். அவர் ஜெயலலிதாவோடும் அதிமுகவோடும் கூட்டணி வைத்திருக்கிறார். அப்பொழுதும் பட்டியலின தொகுதி தான் அவருக்கு கிடைத்திருக்கிறது. சென்ற முறை தான் ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவர் நாகப்பட்டினம் பொது தொகுதியை ரொம்ப சிரமப்பட்டு திருமாவளவன் வாங்கினார். அதனால் பட்டியலின மக்கள் பட்டியலினத்திற்கென்றே ஒதுக்கப்பட்டிருக்கிற தொகுதிகளில் மட்டும்தான் நிற்க வேண்டும் என்ற நிலைப்பாடு நீடிக்குமானால் அது என்ன சமூக நீதி? அதனால் இதை முன்னெடுத்து பெருமளவுக்கு செய்வதற்கு சீமான் தயாராக இருந்தால் சீமானை நாம் வரவேற்க வேண்டும். ஒன்று, என்ன நிலையாக இருந்தாலும் சரி நான் தனியாகத்தான் நிற்பேன் என்ற உறுதிப்பாட்டில் அவர் இப்பொழுதும் நிற்பதாக.